நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய காளை பார்த்தீங்கன்னா இனச்சேர்க்கைக்கு பயன்படுத்தக்கூடிய 14 மாதங்கள் வயதான ஒரு ரெட்டின் jerseyங்க. தற்போதைக்கு வந்து இனச்சேர்க்கைக்கு வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காளைன்னு சொல்லாங்க. ரெட்டின் jersey வகையை சேர்ந்ததுங்க. 14 மாதங்கள் வயதாகுதுங்க. நல்லா அருமையான குணங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ரோடு குமாரபாளையங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 45,000 சொல்கிறாங்க. பட் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இனச்சேர்க்கைக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. 14 மாதங்கள் வயதாகுதுங்க. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ரோடு குமாரபாளையங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. 45,000 விலை சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.